நேற்று மதியத்துக்கு பிறகு மழை இல்லை யாழ்ப்பாணத்தில். ஒரு கிழமைக்கு மேலே கடல் தொழிலுக்கு யாருமே வழமையாக வந்து கலவா மீன்கள் வந்து பிடி வர்றது குறைவாக இருக்கும். கிலோ 200 ரூபா. வா, கிலோ 200 ரூபாய்க்கு ஒட்டி மீன். பாசையூர் மீன் சந்தையே களை கட்டி இருக்குன்னு சொல். கடல் தண்ணியோட இந்த கழிவு நீரும் போய் கலக்கும் போது மீன்கள் எல்லாம் நல்ல பெரிய பெரிய ஓரா மீன் எல்லாம் இருக்கு. ஓரா எவ்வளோ கிலோ? 600 ரூபா. உங்களையும் எடுக்கட்டா? சரி, எடுத்துட்டா போச்சு. இதுல என்ன இருக்குது? கலவா எடுக்கட்டா? இல்ல, நீங்க இதை எடுத்தாங்க, அதற்கு அடுத்தாங்க. இதுல குமிச்சு வச்சிருக்கிறது வந்து ஒட்டி மீன். வித்து முடிய மிச்சம் அவ்வளவும் கொழும்புக்கு ஏற்றுமதி செய்ய போறாங்க. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இப்போ யாழ்ப்பாணத்தில் பாசையூர் மீன் சந்தையில் நின்று பேசி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த சூறாவளி மழை வெள்ளம் காரணமாக ஒரு கிழமைக்கு மேலே கடல் தொழிலுக்கு யாருமே போகல. நேற்றைய தினம் போயிருக்கிறார்கள். இன்றைய தினம் நிறைய மீன்கள் பிடிபட்டிருக்கிறது. அதைத்தான் நான் இந்த இடத்துல காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். தொடர்ந்தும் காணொலியை பார்க்கலாம். குறிப்பாக மீனவர்களை பொறுத்த வரைக்கும் மழை வெள்ளம் ஒரு பக்கம், சீரற்ற காலநிலை, தொழில் பாதிப்பு ஒரு பக்கம். அப்படி இருந்த மீனவர்களுக்கு இன்றைய தினம், அதாவது நேற்று மதியத்துக்கு பிறகு மழை இல்லை யாழ்ப்பாணத்தில் என்றதால நேற்றைய தினம் மீன் பிடிக்க போனாக்கள் எல்லாருமே இன்றைய தினம் வருகை தந்திருக்காங்க. இப்போ நான் இந்த வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட 9:30 மணி. வழமையாக பாசையூரை பொறுத்த வரைக்கும் விடிய வெள்ளன 7-8 மணிக்கு மீன்கள் கரைக்கு வந்துவிடும். ஆனால் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே இறக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதில் நின்ற ஒரு அண்ணாட்ட கேட்டிருந்தேன் நான். அப்போ நான் நினச்சேன், நான் கணிசமான போட்டுகள் மாத்திரம்தான் தொழிலுக்கு போவோம்னு நினச்சிருந்தேன் நான். ஆனால் அப்படி இல்லை, எல்லாருமே தொழிலுக்கு போயிருக்கிறதா வந்து அவர் சொல்லியிருந்தார். இப்போ தொழிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு போட்டாக வந்து கரையை ஒதுங்கி கொண்டிருக்குது. மீன்களை வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க இந்த இடத்துல.
நிறைய கலவா மீன்கள் பிடி, நல்ல கலவா வந்திருக்காங்கம்மா. நிறைய கலவா. வழமையாக வந்து கலவா மீன்கள் வந்து பிடி வர்றது குறைவாக இருக்கும். நிறைய கலவா மீன்கள் வந்து பிடிக்கப்பட்டிருக்குது. ஆ, எடுக்க வேணாமா? பிறகு என்ன? இல்லை, இப்போ கலவா வந்து நிறைய பிடிபட்டிருக்கு. எவ்வளோ போகும் இப்போ கிலோ? 1500 ரூபா. இப்போ கீழே இறங்கினா விலை மாறுமா? கீழே இறங்கினா விலை மாறுமா அல்லது வளத்துக்கு இருக்கைக்கான இந்த விலையா? அதானே என்ன நல்ல விஷயம். கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலே தொழிலுக்கு போயில்லையாகமா? நிறைய மீன்கள் பிடிபட்டிருக்கு, நல்ல விஷயம்.
அதாவது ஒரு வார காலமாக இங்கிருந்து எந்த மீனவர்களும் தொழிலுக்கு போயில்லைன்னு சொல்லியிருந்தேன் நான். ஆனால் ஒரு சில மீனவர்கள் இந்த மழை, சூறாவளி எதையுமே பொருட்படுத்தாமல் தொழிலுக்கு போயிருக்கிறாங்கன்னு சொல்லி இங்கே வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு அந்த தகவல் கிடைச்சிருந்தது.
உண்மையாக இவ்வளோ மீன்கள் பிடிபட்டிருக்கிறத பார்க்க ஆசையாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு மேலே தொழிலுக்கு போகாட்டி நிலைமையை யோசிச்சு பாருங்க. வருமானம் இல்லாமல், அதே நேரத்தில் மழை வெள்ளம் வேறு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக ஓரா
ஒட்டி மீன்கள் தான் வந்திருக்குது. கலவா மீனெல்லாம் வேண்டிய அளவு கலவா இன்றைக்கு வந்திருக்குது. எவ்வளவு கலவா கிலோ இது? 1600. 1600. ஒட்டி ஏண்டா கிலோ 200 ரூபா. க்ரௌடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாசையூர் மீன் சந்தை இன்றைக்கு. நல்ல ஓரா மீன் எல்லாம் இருக்கு. ஓரா எல்லாம் கிலோ 600க்கு போய் கொண்டிருக்குது. நல்ல மலிவாக வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏராளமான மீன் வகைகள் இன்றைக்கு. பாசையூர் மீன் சந்தையே களை கட்டி இருக்குன்னு சொல்லலாம். இந்த பாருங்க, பார்க்குற இடம் எல்லாமே மீனாக இருக்குது.
அதாவது நேற்று மாலை வேளையில் கடல் உள்ள இழுத்ததாகவும், அதாவது கடல் வந்து உள்ளே போயிருந்ததாகவும், அதன் காரணமாக தான் இந்த அதிக அளவான மீன் கிடைச்சிருக்குன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி நாளைக்கு நாளைக்கு இருக்குமாண்டா இல்லை என்று சொல்லியிருந்தவங்க. என்னென்னு சொன்னால் கடல் தண்ணியோட இந்த கழிவு நீரும் போய் கலக்கும் போது மீன்கள் எல்லாம் உள்ள நடுக்கடலுக்குள்ள ஓடிருமெண்ட இங்கே ரெண்டு ஒரு அண்ணா ஒரு ஆள் சொல்லியிருந்தார்.
இந்த பாருங்க, பாசையூரில் வந்து மீனை வந்து குமிச்சு வச்சிருக்கிறாங்க.
உண்மைதான். ஒரு கெஸ்ஸிங்கில் தான் வந்தேன் நாங்க. என்ன தொழிலுக்கு போயிருப்பினமா இல்லையான்னு தெரியாதல்லோ. ஓ, முந்தின நாளும் போயிருக்கிறாங்களா? ஆனா நேற்று தான் கொஞ்சம் நல்லா அதுக்கேற்ற மாதிரி மீன் கிடைச்சிருக்காக்கம்மா.
அதாவது மழை காரணமாக மீனவர்கள் தொழிலுக்கு போயிருப்பாங்களா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஒரு எதேர்ச்சியாக தான் வந்து நாங்கள் மீன் வாங்க போகலாம்னு சொல்லி அப்பவும் யோசனாங்க மீன் இருக்காதுண்டு. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது ஏராளமான மீன்கள் பிடிபட்டிருக்கு.
இந்த ஒரு இடத்துல வந்து மீன்களை குமிச்சு வச்சிருக்கிறோம், நல்லா குமிச்சு வச்சிருக்கோம்.
அதோட வாங்குறதுக்கும் ஏராளமான ஆட்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் பலருக்கு வந்து தெரியாது மீன் விற்கப்படுதுன்னு சொல்லி.
கிட்டத்தட்ட எல்லா மீனையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல குமிச்சிருக்கணும்.
காரணம் என்னன்னு சொன்னால் இந்த இடத்துல உள்ளூர் வியாபாரிகள் மீன்களை வந்து வாங்கி கொண்டு போகிறது வழமை. ஆனால் இந்த முறை இன்றைக்கு உள்ளூர் வியாபாரிகள் பலரை வந்து காணையில்.
நல்ல பெரிய பெரிய ஓரா மீன் எல்லாம் இருக்கு. ஓரா எவ்வளோ கிலோ? 600 ரூபா. 600 ரூபாய்க்கு நல்ல பெரிய பெரிய ஓரா எல்லாம் வந்திருக்கு. அதான் முதலே சொல்லியிருந்தேன் நான், வளமையாக வந்து ஓரா இருக்கா, கலவா இருக்கா, அந்த மீன் இருக்கா, இந்த மீன் இருக்கான்னா எந்த மீனுமே சில நேரத்தில் கிடைக்காது. இன்றைக்கு 9:30 10 மணி ஆகியும் இவ்வளவு மீன்கள் வந்திருக்கு. நல்ல மலிவாக வந்து எடுக்கலாம். உங்களையும் எடுக்கட்டா? சரி, எடுத்துட்டா போச்சு. இதில் என்ன இருக்குது?
மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி நேரம் போக போக மக்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. அதாவது நாங்கள் வரும்போது பெருசாக சன நெரிசல் இல்லை. அதுக்கு பிறகு நிறைய மக்கள் வந்துட்டாங்க. அதாவது கேட்டு அறிஞ்சு தெரிஞ்சு மக்கள் வந்துட்டாங்க. என்னென்னு சொன்னால் பாசையூர் மீனண்டா ஒரு டேஸ்ட் தான். வளமையாக பாறை மீன்கள் தான் அதிக அளவில் பிடிபடும். ஆனால் இந்த முறை ஒட்டி, ஓரா, ஏன் கலவா மீன் வந்து சரியான அரிதாக கிடைக்கிறது உண்டு. அதே நிறைய வந்து பிடிபட்டிருந்தது. கிலோ வந்து 1200, 1500, 1600 சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விலைக்கு இருந்தது.
இங்க எனக்கு இதை எடுத்தாரீங்களா இருக்கா? இந்த மீன் எடுத்தாங்க. ஓ ஓ ஓ. கலவா எடுக்கட்டா? இல்லை, நீங்க இதை எடுத்தாங்க, அதற்கு எடுத்தாங்க. இந்த இந்த பெருசு எடுத்தாங்க.
நான் வந்து ஒரு கலவா மீன் எடுத்து நான் அது வந்து 1.5 கிலோவா 1.75 கிலோ இருந்தது. கிட்டத்தட்ட 2500 ரூபாய்க்கு வந்துட்டுது. அவர் சொன்னார் நீங்களே எடுங்கோ தம்பி என்றார். கலவா வந்து ரேஸில் சாகாது, உயிரோடு இருந்தது, கடிச்சிருமெல்லா.
இதில் குமிச்சு வச்சிருக்கிறது வந்து ஒட்டி மீன். வித்து முடிய மிச்சம் அவ்வளவும் கொழும்புக்கு ஏற்றுமதி செய்ய போகிறாங்க. தொடர்ந்தும் வெளியில் வள்ளங்களில் மீன் வந்துருக்கு, அதையும் பார்க்கலாம்.
இப்போதான் மீன்கள் வந்து வந்து இறங்கி கொண்டிருக்குது. நல்ல பெரிய பெரிய எவ்வளோ எவ்வளோ போடுவீங்க? எவ்வளோ மீன்? நல்ல நல்ல மீன்கள் வந்திருக்குது. ஆ, அதே தான் ஒரு நல்ல ஃபோர்ஸ் விடுங்க. அப்போ ரைட், விஷயம் முடிஞ்சது. அப்படியே எடுக்கிறேன் நான் ஃபோட்டோ.
வழமையாக பாசையூரில் வெறும் வள்ளங்களை தான் பார்க்கலாம். நாங்கள் மீன் வாங்க விரைக்க எல்லா வள்ளங்களும் இதில் நிப்பாட்டிட்டு தொழிலாளிகள் வந்து வீட்டை போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு இப்போ 9:30 9:45 ஆயிட்டு. அப்படி இருந்தும் கூட இதில் வந்து மீன் வந்து இப்போ இறங்கி கொண்டிருக்கு. தெரிஞ்செடுத்து சந்தைக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறாங்க. நல்ல ஒரு க்ரௌட். இன்றைக்கு வந்து பார்த்தா கூடுதலாக வந்து மீன் வகைகள் தான் பிடிபட்டிருக்கு. நண்டு சரியான குறைவாக இருந்தது. கணவாயும் ஒரு அரிதாக தான் இருந்தது. குறிப்பாக சுறா வந்து வரவே இல்லை. சுறா திருக்க இனங்கள் வந்து பிடிபடவே இல்லை. அதான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதாவது கடல் வந்து உள்ளே இழுத்தபடியாக சில மீன் வகைகள் மாத்திரமே மாட்டுப்பட்டிருக்குது. இனி வரும் நாட்கள் எப்படி என்று தெரியல. அப்பவும் முடிஞ்சால் வந்து நான் படமாக்க முயற்சி பண்ணுறேன்.
இங்கால ஒரு கணம் பார்த்தா, அதாவது கொழும்பு கொண்டு போகிற வியாபாரிகள் ஐஸ் போட்டு உடனடியாக வாகனத்தில் மீனை ஏற்றி கொண்டு இருந்தாங்க. விற்கிற மீனை வாங்குறதுக்கு எப்படி மக்கள் கூட்டம் அதிகமோ, வாங்கின மீனை வெட்டுற இடத்துலையும் மக்கள் கூட்டம் அதிகம். நிறைய நேரம் நிற்க வேண்டியதாக போயிட்டுது. அதே சமயத்தில் இந்த பாருங்கள், பெரிய பெரிய மீன்கள் இந்த முறை பிடிபட்டது. வாங்கி கொண்டு போய் நிறைய பேர் இன்றைக்கு பாவனை மாத்திரம் இல்லாமல் குளிர் சாதன பெட்டியில் வச்சு பாவிக்கிறதுக்கும் வாங்கி கொண்டு போகிறாங்க.
மழை வெள்ளம் காரணமாக ஒரு வாரத்துக்கு மேலே தொழிலுக்கு போகாமல் இருந்த மீனவர்களுக்கு இவ்வாறு அதிகமாக இந்த முறை இன்றைய தினம் மீன் பிடிபட்டது. மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக அவங்க தங்களை வந்து ஒரு கொஞ்சம் நிலைப்படுத்தி கொள்றதுக்கு இது உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். குறிப்பாக யூடியூப்பில் பார்க்குறாக்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்க வேணும்னு சொன்னால் ஃபேஸ்புக்கோட லிங்கை தாரன். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் யூடியூப்போட லிங்கை தாரன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் காணொலிகளை தவற விடாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு பாய்.